வேலை போய் கொடுங்கையை கடை மிச்சு மிச்சு போனா முடிவு உனக்காக உரம் பூரா அங்குஸ்தானா போட்டுட்டு சொல்றேன் சரி பெரிய எடுத்துக்குள்ள மாயத்திற்கு வேலை கேட்டுட்டேன் உன்னை நான் சேர்த்துக்கிறேன்

ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா பட்டர் சிங்க சாமிக்கு பக்கத்திலே மட்டன் இருக்கு ஹரே கிருஷ்ணா வீராயி இவரால் ஒரு வேலை தீவிர மாட்டேங்கிறா என்ன சிந்திக்கிட்டு இருந்தே நடுவுலே உப்புலா இருக்குமே அது

சின்னதா ஒழுங்கா இருக்கணும் ஆ சீரே சுடு சீரே சுடு இந்த கரண்ட் யாரையும் சுட்டு பாத்தீங்களா பாத்தீங்களா பாத்தீங்கன்னா மறந்துட்டு பேசுறீங்களே அன்னைக்கு நான் உங்க கடைக்கு வந்து என் வரையில அடமான வச்சப்போ என் கையை புடிச்சுக்கிட்டு நாம ரெண்டு பேரும் கல்யாணம் செஞ்சுக்கலாம் வரமாட்டுக்கும் தென்னாட்டுக்கும் பெருசா பாலத்தா போடலாம் சாமி விஷயத்திலேயோ வேற எந்த விஷயத்திலேயோ நம்ம ரெண்டு பேருக்குள்ள தகராறே வராதுன்னு சொன்னீங்களே

புண்ணே புண்ணும் சொல்லாம வேற இன்னா சொல்ல சொல்றேன் ஏண்டா இந்த அடுத்துயா சொல்ற இவங்க வாயில வசம்ப வச்சு பேச்சாலும் வார்த்தை ஒழுங்கா வராத இந்த பாருமா இன்னைக்கு நம்ம வீட்டுல எந்த பாதிய கும்பிடுறதுன்னு நீ ஏன் சொல்லு சொல்ற நல்லா கேட்டுக்கிட்ட காலையில கிருஷ்ணனுக்கு ஜெயந்தி ராதைக்கு மதுர வீரனுக்கு பரவாயில்ல சரி சரி என் மாவா சொன்ன மாதிரி காலையில உங்க சாமிக்கு ராதைக்கு எந்த சாமிக்கு ஆமா தையக்கடையில துணியை கொடுத்துருக்கேன் போய் அளவு கொடுத்துட்டு வந்துடுறேன் வாவாயி அரே வட நாட்டுக்கும் தென் நாட்டுக்கும் பாலம் போகுது என் புண்ணு தான் பாலம் முதலாளி வேலை கொடுத்தீங்க சந்தோஷப்பட்டேன் வைக்கட்டீங்களே எந்த வேலையா இருந்தாலும் முதல்ல இதுல இருந்தா ஆரம்பிக்கணும் முதலாளி இந்த மிஷின்ல என்ன எப்போ உட்காரி கண்ணா மிஷினை பத்தி மாத்திரம் பேசாரு நான் இன்னும் கொஞ்ச நாள் உயிரோட இருக்கணும்னு ஆசைப்படுறேன் வேலையை பாரு ஊசி கையில ஊசி அப்படித்தான் ஏறும் முதலாளியே கடையெல்லாம் இப்படி இருக்க கூடாது முதலாளி நான் ஒரு தடவை பட்டத்துக்கு போயிருந்தேன் அங்க வேலை வேலையாலுக்க உட்காந்து வேலை செய்யறதுக்கு தனி சோமா தட்டு துண்டை அடிச்சு வைக்கிறதுக்கு கண்ணாடி பீரோ பொம்பளைங்க ஜாக்கெட் தைச்சா வந்தா கூட்டிட்டு வரதுக்கு தனி ஒரு இதுக்கு ஆ அளவு ஏய் நீ வேலைக்கு சென்று இன்னும் ஒரு மணி நேரம் கூட ஆகல அதுக்குள்ள பொம்பள ஒரு ஜாக்கெட்டுக்கு அளவு எடுக்கணுமா வாங்கம்மா ஆ ஏய்

ஒருவார சோட்ட ஒன்னா டப்பா உள் அடிச்சு கொண்டாந்துருக்கியா இது ஒரு வேலை இன்னும் தைய சாதம் எடுத்து வைக்கட்டு இடம் பார்த்தல எங்க ஆத்தா பட்டனும் நான் கடிச்சு சொல்லிச்சு நான் தான் கழுவு சொன்னாலும் பட்ட போதுன்னு வேணாம்னு சொல்லிட்டேன் சார் உனக்கு கழுத்துக்கு வெறும் வயறு தம்பி நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்துடுறேன் இதை பார்த்த உடனே வயிறி போச்சு நான் போய் லேச பல ஆரம்பிட்டு வந்துடுறேன் என் வீடு எங்கிருக்கு வீட்டே வரீங்களே பிள்ளையார் இருந்து மூணாவது வீடு

கரண்டத்துக்கு சிறந்தே இருக்காது எனக்கு ஜன்னல் வச்சு பேச்சு தருவீங்களா ஜனம் என்ன பெரிய கதையே வச்சு பெற்ற கொடுப்பேன் கா தோட்டமா இருக்க இப்படி உட்காரலாம் நாளைக்கு வர <risque> <doors> அடுத்த தடவை வரும்போது பவரத்துக்கு போட்டு வரையும் ஆ சரி பாரு அப்ப நான் வர ஐயோ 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 சேத்து சில்லறை என்ற வரைய பிரிச்சுட்டு போறாளே இவனை ஒண்ணு நாளைக்கு நாளைக்கு வருட்டோம் எண்ணு விடுறேன் அப்பஹா அம்மா இந்த இத பெட்டி விட்டு போய் நம்ம புடிச்சிட்டு வந்துடுறேன் ஒரு முக்கியமான இடத்துக்கு போட்டு போகணும் நல்லா அழிச்சு கை போடும் போடும் போய் பழைய நாள் அழிச்சு தேய் ஹம் உ